ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக. இந்த வியாழக்கிழமை அதிகாலையில் உங்களோடு செலவழிக்கிற இந்த நிமிஷங்களுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நேற்றைய தினத்தில் உடைய பைபிள் ஸ்டடி எத்தனையா மகிமையாய் நடைபெற கர்த்தர் உதவி செய்தார். சாதாரணமாய் வருகிறதை காட்டிலும் இரட்டிப்பான அளவுக்கு ஆத்மாக்கள் வாஞ்சியோடு வந்து கலந்து கொண்டதை நான் கண்டபொழுது என்னுடைய இருதயத்தில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். தொடர்ந்து அவ்விதமாய் எண்ணிக்கை கூடிக்கொண்டு வரட்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுடைய உள்ளங்களில் நிறைய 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 உங்களுடைய வாழ்க்கைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு நான் ஒரு சாட்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வியாழக்கிழமை நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தருடைய வசனம் உங்களுடைய உள்ளங்களிலே ஆளுகை செய்வதாக. இன்று மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெறுகிறது. வாரந்தோறும் அது குறித்து அறிவிப்பு கொடுக்கிறோம். நீங்களும் கேட்கிறீர்கள். சகோதரர்களின் ஜெபத்தில் வந்து ஏராளம் பேர் கலந்து கொள்ளத்தக்கதாக முயற்சி பண்ணுங்கள். ஏனென்று கேட்டால் நாம் கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். நாம் இந்த தேசத்துக்காக ஜெபிக்காதபடி யார் ஜெபிப்பார்கள்? நேபாளத்துக்காக நாம் ஜெபிக்காதபடி யார் ஜெபிப்பார்கள்? இஸ்ரவேல் சமாதானத்துக்காக நாம் ஜெபிக்காதபடி யார் ஜெபிப்பார்கள்? நம்முடைய குடும்பங்களின் ஜனங்களின் ரட்சிப்புக்காக நம்மை அல்லாமல் யார் ஜெபிப்பார்கள்? இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனாகிய கர்த்தருக்கு ஒவ்வொரு தேசத்தை குறித்தும் ஜனத்தை குறித்தும் ஒரு பெரிய பாரம் உண்டாயிருந்தது. விசேஷமாய் நாகூமின் புஸ்தகத்தினுடைய முதல் வசனத்திலே சொல்லிருக்கு, நினிவேயின் பாரம். நினிவேயில் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிற நாட்கள், அவர்களை குறித்த ஒரு பாரம் கொண்ட தேவனாகிய கர்த்தர் அதற்கு தாம் செய்ய போகிற காரியங்களை ஏற்ற காலத்தில் அவர் செய்ய போகிறார். ஆனால் அதற்கு முன்னதாக மூணாம் வசனத்தில் சொல்லிருக்கு, கர்த்தர் நீடிய சாந்தமுடையவர், மிகுந்த வல்லமை உள்ளவர், அவர் சமுத்திரத்தை அதட்டி அதை வற்றி போக பண்ணுகிறவர், நிறைய காரியங்களை செய்கிறவர். இதெல்லாம் சொல்லி அவ்வளவு வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய காரியத்தை குறித்து சொல்லி கொண்டு வரும்போது ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் நல்லவர். அதுக்கு முந்தின வசனம் சொல்லியிருக்கு, அவருடைய கோபத்துக்கு முன்பாக நிற்பவன் யார்? அவருடைய உக்கிர கோபத்தில் தரிப்பவன் யார்? இதெல்லாம் அவருடைய தெய்வீகத்துவத்தின் மேன்மையும் அதே சமயத்தில் ஆளுத்துவத்தின் அதிகாரத்தையும் காட்டுகிறது. ஆனால் அதே வேளையிலே ஏழாம் வசனத்துக்கு வரும்போது சொல்கிறார், இப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் நல்லவர். அவரை போல நல்லவர் யாரும் இந்த உலகத்தில் தோன்றினதும் இல்லை, தோன்ற போகிறதும் இல்லை. சீஷர்களில் ஒருவன் ஆண்டவரை பார்த்து நல்ல போதகரேன்னு சொன்னான். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் சொன்னார், தேவனன்றி நல்லவன் யார்? இயேசு இந்த உலகத்தில் வந்ததினாலே, அந்த பாவக்கரையை அவன் மீது ஏற்றுக்கொண்டதினாலே தன்னை அங்கே நல்லவர் என்று கூட சொல்லிக் கொள்ளவில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளில் அரணான கோட்டை. Praise the Lord. ஏதாகிலும் இக்கட்டுகளிலே நீங்கள் மறைந்து சூழ்ந்து கொண்டிருப்பீர்கள் ஆனால் அந்த இக்கட்டு நாளில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அரணான பாதுகாப்பான ஒரு கோட்டை. அந்த கோட்டை தாண்டி தான் உங்களுக்கு ஏதாவது வரணுமானா வர வேண்டும். ஆனால் கோட்டை தாண்ட முடியாது. அரணான கோட்டை. தம்மை நம்புகிறவர்களே அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு காலை வேளையிலே நீங்கள் கர்த்தரை நம்புகிறவர்களானால் உங்களுக்கு அவர் அரணான கோட்டையாக இருந்து நீங்கள் யார் என்று அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறார், உங்களுடைய செயல்களை அறிந்திருக்கிறார்.
கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்கள் என்று அறிந்திருக்கிறார். கர்த்தருக்காக எதையும் செய்ய ஆயத்தம் என்கிறதான காரியத்தை உங்களை குறித்து அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் அதற்கு எஸ் என்று சொல்வீர்களா? கிதியோனை பார்த்து சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அப்போ அவன் பராக்கிரமசாலிங்கிறதுக்கு கர்த்தருக்கு தெரிகிறது, தூதர்களுக்கு தெரிகிறது, பரலோகத்துக்கு தெரியும், அவனுக்கு மட்டும்தான் தெரியல. இந்த காலை வேளையில உங்களை பார்த்து கர்த்தர் பராக்கிரமசாலின்னு சொல்லுவாராக. ஏனென்று கேட்டால் அவர் நல்லவர். தம்முடைய ஜனங்களுக்கு அவர் அரணான கோட்டை. தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். நீங்களும் நானும் அவரை நம்புகிறவர்கள் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்க இந்த நாளிலே கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை நம்புகிற ஜனங்கள், எங்களுக்கு அரணான கோட்டை என்கிறது நன்றாய் உணர்ந்து வாழ நீர் உதவி செய்யும். நாங்கள் அறிந்திருக்கிற சத்தியத்தை எல்லாருக்கும் அறிவிக்கத்தக்கதான ஒரு சந்தோஷமான வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தாரும். வாய்ப்புகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், காலம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கத்தக்கதான கிருபைகளை எங்கள் தாரும். எங்கள் மேல் அதை சுமத்தும். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு காலத்தில் அரணான கோட்டை. தம்மை நம்புகிறவர்களை, தம்மை நம்புகிற உங்களை, என்னை அவர் அறிந்திருக்கிறார். God bless you abundantly again and again and again and again. Amen.